ஓவர் பேரத்தால் ஒதுக்கி வைக்கப்பட்ட பிரேமலதா கதவை மூடிய திமுக, சிக்கலில் தேமுதிக. பிப்ரவரி 3வது வாரம் தன்னுடைய முடிவை வெளியிடலாம் என பிரேமலதா விஜயகாந்த் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எதுவாயினும் இனிமேல் பிரேமலதா விஜயகாந்த் மட்டுமே தாழ்ந்து வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருகிறது. அதேவேளை வரலாறு காணாத வகையில் தமிழக அரசியல் கட்சிகளுக்கிடையே கூட்டணி இறுதி செய்யும் வேலைகள் உச்சகட்டத்தை தொடங்கியுள்ளது. வழக்கம் போல தேர்தலில் தனித்து போட்டியிட வேண்டும் என சீமான் சொல்லியிருந்த நிலையில் தவெக, அதிமுக, திமுக இந்த மூன்று கட்சிகளும் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறது. அந்த வகையில் திமுக காங்கிரஸ் கட்சி கூட்டணி மிகப்பெரிய விவகாரமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் என பல கட்சிகளும் தங்களுக்கு கூடுதல் தொகுதிகள் ஒதுக்கி தர வேண்டும் என கோரிக்கைகள் விடுத்து வருகிறது. அதேபோல அதிமுக தரப்பிலும் பாஜக தங்களுக்கு தொகுதிகளை அதிகப்படுத்தி தர வேண்டும், அமைச்சரவையில் இடம் என ஏராளமான கோரிக்கைகளை முன்வைத்து வருகிறது. இந்த நிலையில் மருத்துவர் ராமதாஸ் தலைமையிலான பாமக, பிரேமலதா, OPS உள்ளிட்டோர் யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறார்கள், என்ன முடிவு எடுக்கப் போகிறார்கள் என்பது பற்றி தினந்தோறும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இதில் பிரேமலதா விஜயகாந்த் அளவுக்கு அதிகமான கோரிக்கைகளை வைத்து அதிமுக, திமுக இரண்டு கட்சிகளையும் நெருக்கடி செய்து வருகிறார். சட்டமன்ற தேர்தலில் 20 தொகுதிகளாவது ஒதுக்கித் தர வேண்டும், விருதுநகர் தொகுதியை என்னுடைய மகன் விஜய் பிரபாகரனுக்கு ஒதுக்கித் தர வேண்டும், அத்தோடு ராஜ்யசபா பதவி தர வேண்டும், அது மட்டும் இல்லாமல் தேர்தல் செலவு பொறுப்புகளை சம்பந்தப்பட்ட கட்சிகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கோரி வருகிறார். அதிமுக தரப்பில் மொத்தமாகவே இந்த கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டு edappadi பழனிசாமி அடுத்த கட்ட பணிகளை இறங்கியுள்ளார். பிரேமலதா விஜயகாந்த் பேரம் பேசுவது தமிழ்நாடு முழுவதும் அப்பட்டமாக வெளிச்சத்துக்கு வந்த நிலையில் edappadi பழனிசாமி ரொம்பவும் கடுப்பான நிலையில் இருக்கிறார். இதற்கிடையில் திமுக தரப்பில் தேமுதிகவை கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளலாம் என மாவட்ட செயலாளர்களும் ஆதரவு தெரிவித்தனர். முன்பு அதிமுக சார்பில் ராஜேந்திர பாலாஜி பேச்சுவார்த்தை நடத்தியிருந்த நிலையில் அடுத்த கட்டமாக தேமுதிக தரப்பில் அமைச்சர் எ.வ. வேலு பேச்சுவார்த்தை நடத்தினார். விஜய் பிரபாகரனுக்கு ராஜ்யசபா பதவி தருவதாகவும், விருதுநகர் தொகுதி ஒதுக்கி தருவதாகவும், தேர்தல் செலவு பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதாகவும், ஆண்டாள் அழகர் கல்லூரி விற்கப்பட்ட விவகாரத்தில் மீதம் இருக்கிற 150 கோடி ரூபாய் பணத்தை வசூலித்து தருவதாகவும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. விஜய் பிரபாகரனுக்கு விருதுநகர் தொகுதி ஒதுக்கும் நிலையில் அவர் வெற்றி பெற்றால் சட்டமன்ற உறுப்பினர் ஆவார். அதே சமயம் தோல்வி அடைந்தால் ராஜ்யசபா பதவி ஒதுக்கி தரப்படும் என்றெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இருந்தாலும் பிரேமலதா விட்டுக் கொடுக்காமல் இருக்கிறார். தக்க சமயம் பார்த்து திமுக தரப்பையும் தாக்கி பேசிக்கொண்டு வருகிறார். திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று அவர் பேசி வருகிறார். இந்த நிலையில் இப்போது மு க ஸ்டாலின் பிரேமலதாவின் நடவடிக்கைகள் பற்றி ரொம்பவும் கடுப்பான நிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் பிரேமலதா விஜயகாந்துடன் கூட்டணி பேச்சுவார்த்தையை இனிமேல் தொடர வேண்டாம், அவர்களாகவே தேடி வரட்டும், கூட்டணியில் தேமுதிக இல்லை என்றாலும் பரவாயில்லை என இறுதி முடிவு எடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது.